அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலம் இருக்கிற சூழ்நிலையில ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பிரச்சாரத்தை வெவ்வேறு வடிவங்களில் துவங்கியிருக்காங்க. அதே போல தமிழக வெற்றிக்கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க போறாரு, பெரிய பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கு அவருடைய பிரச்சார பயணத்திற்கான அந்த அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. வார வாரம் சனிக்கிழமையில மக்களை சந்தித்து தன்னுடைய தேர்தல் பயணத்தை அவர் மேற்கொள்ள போறதாக அறிவிச்சிருக்காங்க. ஏன் சனிக்கிழமை சந்திக்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிறது குறித்தும், தமிழக வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் செல்லக்கூடிய அந்த பயணத்திற்கு குறிப்பிட்ட இடங்களை தவெக கேட்க காவல்துறை அதுக்கு மறுக்குன்னு சொல்லி கடந்த ஒரு வார காலமாக மல்லுக்கட்டு போர் போய்கொண்டிருந்தது. காவல்துறை உண்மையிலேயே தவெகவுக்கு மறுப்பு தெரிவிக்கிறதா, திமுக அரசு தவெகவை பார்த்து பயப்படுகிறதா, இதுக்கு பின்னாடி என்ன செய்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் மக்களை சந்திப்பது அவருடைய உரிமை. அவர் சந்திக்கிறதுக்கு காவல்துறை அனுமதியை கொடுக்கணும். காவல்துறை பாதுகாப்புக்காக அனுமதி கேட்கறாங்க, அனுமதி கொடுக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு நீ இந்த இடத்துல பேசு, நீ அந்த இடத்துல பேசு, நீ இங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கு காவல்துறைக்கு என்ன உரிமை இருக்கிறது? அப்போ மக்களை விஜய் அவர்கள் சந்திக்க விடாம காவல்துறை தடுக்கிறதா? திமுக அரசு விஜயை பார்த்து பயப்படுகிறதா? விஜய் இந்த இடத்துல போய் பேசணும்னு ஆசைப்படுறாரு, மக்களை போய் சந்திக்கணும்னு ஆசைப்படுறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க, மோடி ரோட் ஷோவுக்கு அனுமதி கொடுக்குறீங்க, உதயநிதி போன அனுமதி கொடுக்குறீங்க, மற்ற தலைவர்களுக்கு அனுமதி கொடுக்கும்போது விஜய் மட்டும் ஏன் போகக்கூடாது? அப்ப விஜய்க்கு கூட்டம் கூடிடும்னு உங்களுக்கு பயம் ஏற்படுதான்னு சொல்லி தவெகவோட தொண்டர்கள் கடந்த ஒரு வார காலமாக குதியோ குதின்னு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூடுதலாக புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து திருச்சிக்கு போயிருந்த போது ஏர்போர்ட் பக்கத்தில் வண்டி நிறைய நிப்பாட்டினால ஒரு டிராஃபிக் ஜாம் ஏற்பட்டு அவர் மேல ஒரு வழக்கு வர போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொடுங்கோன்மை, இதுக்கு பேர் தான் ஏன் பாசிசம், இதான் ஏன் பாயாசம் அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறாங்க. அதுக்கு கடுமையான கண்டனங்களை வேற விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பேசுவதற்கு அனுமதி கேட்டு ஒரு கட்சி போது காவல்துறை அனுமதியை கொடுக்கணும். காவல்துறை அனுமதி மறுத்துருச்சு. ஏன் மறுக்குதுங்கிறதுக்கு தவெக சொல்ற காரணம் இது வந்து திமுக வந்து தவெக பார்த்து பயப்படுதுன்னு. திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் போய் அனுமதி கேட்டிருக்காங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 வருஷமாக கூட்டம் நடத்துக்கு நான் அனுமதியே கொடுக்கறதில்லை. நாங்களும் தலையால நின்று தண்ணி குடிச்சு கூட அனுமதி கேட்டிருக்கோம், கிடைக்கல. ஆனால் 2010-11 காலகட்டத்தில் திருச்சியில் முக்கியமான பாயிண்டே புத்தூர் 4 ரோடு, சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் பாலக்கரையில் ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து நம்ம திருச்சி ரயில் நிலையத்துக்கு எதிர்புறம் அந்த வழிவிடு முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து அண்ணா சிலை பக்கத்தில் ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இது இருக்குது, உழவர் சந்தை இருக்குது, அங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி. இதுதான் 5-6 பாயிண்ட். ஆனால் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. அதனால் திருச்சியில் கூட்டம் போடுறதுக்கான இடமே குறைஞ்சி போச்சு. புத்தூர் 4 ரோட்டில் மட்டும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் 2011 நாங்கள் போட்ட கூட்டத்துக்கு அப்புறம் அங்கேயும் அனுமதி கிடையாது. திருப்பி கொஞ்ச நாள் திமுக அனுமதி வாங்கி கம்யூனிஸ்டாக போட நடந்துச்சு. திருப்பி 2013 ஒரு கூட்டத்தை போட்டோம். அதோட புத்தூர் 4 ரோட்டில் எவனுக்குமே கூட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி காவல்துறை மறுத்துச்சு. ஏன்னா டிராஃபிக் ஜாம் ஆகுது, கொடுக்க முடியாதுன்னு. இப்போ சத்திரம் பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே இட நெருக்கடி. பெரம்பலூர் போகிற பஸ்ஸு, அரியலூர் போகிற பஸ்ஸு, ஜெயங்கொண்டம் போகிற பஸ்ஸு, கள்ளக்குறிச்சி போகிற பஸ்ஸு, அந்த பக்கம் துறையூர், முசிறி, இந்த பக்கம் கரூர் போகிற வண்டி எல்லாமே அந்த பக்கம் தான் நிற்கும். மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடியாக சத்திரம் பேருந்து மாறி இருக்கு. அந்த இடத்துல விஜய் பேசினாருன்னா அங்கே ஒரு கடை இருக்காது, மூலத்தையும் அடிச்சு உடைச்சிருவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பேருந்துகளை பூரா என்ன ஆகும்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா மற்ற கட்சி கூட்டம் போடும்போது அந்த கட்சிக்காரங்க வந்துட்டு கலைஞ்சு போவாங்க. இவன் கூட்டம் போட்டதுக்கப்புறம் இந்த கூட்டத்துடைய இடம் எப்படி இருக்குங்கிறது உலகத்துக்கே தெரியும். மதுரை மாநாட்டிலையும் விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் என்ன நடந்துச்சு, கோயம்புத்தூர் வானூர்தி நிலையத்திலையும் மதுரை வானூர்தி நிலையத்திலையும் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இது ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம், இது ஒரு ஒழுக்கமற்ற கூட்டம், இது ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட அசிங்கப்பட்ட ஆபாச கூட்டங்கிறது உலகத்துக்கே தெரியும், தற்கொலை கூட்டம்னு தெரியும். அப்போ இந்த கூட்டத்தை கூட சத்திரம் பேருந்தில் கூட்டம் போட்டால் அங்கே பேருந்து நிலையம் சத்திரமா இருக்காது, வெறும் சத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, அது சத்திரமா மாறிடும். ஏற்கனவே அது சத்திரம், மொத்தமாக சத்திரமா மாறிடும். அப்படிங்கிறதுல காவல்துறை பயந்து போய், விஜய் மேல பயம் இல்லை, இந்த அனில் குஞ்சுகள் மேல பயந்து போய் அங்கே கூட்டம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிக்கணும், அங்கே அனுமதி கொடுக்கல. அப்புறம் மரக்கடை கட்டிருக்காங்க, மரக்கடை பாலம் பக்கத்தில், அதுவும் போக்குவரத்து நெருக்கடியான இடம் தான். அப்போ அந்த இடத்துல முதல்ல காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கு, திருப்பி அங்கேயும் வேணாம், நீங்கள் வேற இடத்துல போய் ஒரு ஓரமாக நின்று பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல திமுக அடக்குமுறை ஏவுது, திமுக ஒடுக்குமுறை ஏவுது. அடக்குமுறை ஏவத்தான் செய்யும், ஒரு ஆளுங்கட்சி ஒடுக்குமுறை ஏவத்தான் செய்யும். போஸ்டர் ஒட்டினா போஸ்டரை கிழிச்சிட்டு போயிடுவாங்க, பேனர் வச்சா பேனரை அகட்டிட்டு போயிடுவாங்க. பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல வந்து 4 மணி வரைக்கும் அனுமதி, 4 மணி வரைக்கும் வந்து பேரிகார்டை போட்டு மறிச்சிருவாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி தான் ஒரு கட்சி வளரணும். நாம் தமிழர் கட்சி கொடுத்த அடக்குமுறையை விடவா தவெக கொடுத்துட போறாங்க? தொடர்ச்சியா கைது, தொடர்ச்சியா சிறை, குண்டர் சட்டம், அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு என்னென்ன நெருக்கடிகளை கொடுக்க முடியுமோ அத்தனை நெருக்கடிகளையும் ஒரு கட்சிக்கு திமுக கொடுத்தது. ஆளும் கட்சியினுடைய அடக்குமுறைகளை எதிர்த்தான் வளரணும். ஒரு வழக்கு, அதுவும் வண்டியை குறுக்க போடுறதுக்கு ஒரு வழக்கு, வண்டியை குறுக்க போடுறதுக்கு வழக்கை அடக்குமுறையின் உச்சம். என்ன பேர் புசியானதை தரதரன்னு இழுத்து கைது பண்ணி ஜெயிலில் கொண்டு போட்டிருக்காங்களா? இல்லையே. ஒரு வழக்கு பார்த்து இதுக்கே பதறீங்கன்னா எப்படி? புசியானது தன்னை வந்து இன்னொரு விஜயா நினைச்சுக்காரு. இந்த ஒரு படத்துல, பகவதி படத்துல, டேய் சின்ன பகவதிடா, சின்ன பகவதியா? யார் சின்ன பகவதினா?
பெரிய பகுதி, பெரிய பகுதி எங்களுக்கு தெரியாது, சின்ன பகுதி அம்மா இல்லை. அது மாதிரி அவர் தன்னை வந்து ஒரு குட்டி பகுதியாகவே, குட்டி விஜயாவே மனசில் நினச்சிக்கிறார். குண்டு விஜய் அப்படின்னு வச்சுக்கலாம், மீசை இல்லாத விஜய்னு வச்சுக்கலாம்.
சின்ன பகவதி தெரியாது.
அப்படி வந்து நினச்சிக்கிட்டு அவர் ஒரு 10 பேரை கூட்டு போகிறது. இந்த வடிவேலு ஒரு படத்தில் அணைக்கட்டி போவாப்ல, வேட்டையை உருவிடுவாங்க, அப்படி அணைக்கட்டி 10 பேரோட போயிட்டு இருப்பாப்ல. அது மாதிரி அணைக்கட்டி எல்லா இடத்துக்கும், மதுரையில் அனுமதி வாங்குறதுக்கு இவர் தான் போவாராம், விக்கிரவாண்டியில் அனுமதி வாங்கவும் இவர் தான் போவாராம், திருச்சியில் அனுமதி வாங்கவும் இவர் தான் போகிறான். ஏன் திருச்சியில் கட்சிக்காரனே தேவைகள் இல்லையா? இல்லை, எந்த ஊர்லையும் இல்லை. அதனால இவர் என்ன பண்றது, அங்கே எவனும் முன்னேறக்கூடாது, அங்கே எவனும் அடையாளப்படக்கூடாது, பெரம்பலூர்ல அடையாளப்படக்கூடாது, எல்லா இடத்துலையும் இவர் போய் உட்காந்துக்கிறாப்ல. பிள்ளையார் மாதிரி, பிள்ளையார் தான் எல்லா இடத்துலையும் இருப்பாப்ல. அவரும் ஆள் பார்க்க பிள்ளையார் மாதிரி தான் இருக்காப்ல. எல்லா இடத்துலையுமே உட்காந்துக்கிறது. உட்காந்துக்கிட்டு அங்கே போய் நின்று ஒரு 10 பேர் 20 பேர் இவரை வரவேற்க 100 பேர் ஏர்போர்ட்ல நிற்கிறான். புஸ்ஸி ஆனந்த் வாழ்க அப்படிங்கிறான். டேய் என்னடா அது கொடுமையாக இருக்குது. அங்கே கொண்டு போய் வண்டி நிப்பாட்டிருக்காங்க. போலீஸ் பார்த்துட்டு வண்டி எடுக்கிற ஆளெல்லாம் எடுக்க முடியாது, புஸ்ஸி வந்திருக்காப்ல, சரி இருங்க ஒரு குஷியாக ஒரு எஃப்ஐஆர் போடுறேன்னு போட்டு விட்டாங்க. உடனே அதுக்கு ஐயோ அடக்குமுறை ஒடுக்குமுறை, நசுக்குறாங்க பிதுக்குறாங்க, இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க. காவல்துறை அனுமதி மறுக்குது அப்படின்னா நீதிமன்றம் போகலாமே. நீதிமன்றத்துடைய வழிகாட்டின் அடிப்படையில் நீங்கள் கூட்டம் நடத்தலாம். இப்போ நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்துச்சு, காவல்துறை அனுமதி மறுத்தாங்க, நீதிமன்றத்துக்கு போனோம். எத்தனையோ கூட்டங்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி நடத்திய பல கூட்டங்கள் காவல்துறை அனுமதி கொடுத்து கிடையாது, நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் தான். இந்த மதுரையில் நடந்த ஆடு மாடுகள் மாநாடாக இருக்கட்டும், தேனியிலுடைய மணமாடுகள் போராட்டமாக, எல்லா போராட்டத்துக்கும் ஒவ்வொரு முறையும் மாவீரர் நாளுக்கு, ஒவ்வொரு முறையும் மே 18க்கு நாம் தமிழர் கட்சி 2015 போராட்ட மாநாட்டுக்கு எல்லாமே நீதிமன்றம் தான். நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம் போடும். அப்படின்னாலும் கூட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்படுதல், போக்குவரத்துக்கு இடையூறாக செயல்படுதல், அதிகாரிகளை காவல்துறையை வந்து செயல்படாமல் தடுத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பிரிவு 4 பிரிவில் வழக்கு போட்டே இருப்பாங்க. அப்படி அண்ணன் சீமான் மேல ஒரு 25-30 வழக்கு இருக்கு. இப்படி காவல்துறை அனுமதி மறுக்கிறா நீதிமன்றத்தை நாடலாம். உடனே ஒப்பாரி வைக்கிறது. ஏன் இந்த ஒப்பாரி அப்படின்னா, விஜய் அவர்களுடைய கூட்டத்திற்கு திமுக அனுமதி மறுக்குது அப்படின்னு காட்டி, விஜயை திமுக வந்து எதிர்ப்பதாக காட்டி, தவெக திமுக இது ரெண்டு தான் போட்டி அப்படின்னு பில்டப் பண்றதுக்காக இந்த ஜான் ஆரோக்கியசாமியுடைய வேலை தான் இந்த வேலையை ஓடிய எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய காவல்துறையும் எப்போ போய் கேட்டாலும் அது முழுமையா அனுமதி கொடுத்து சரித்திரமே கிடையாது. எந்த கட்சி கேட்டாலும் அனுமதி கொடுக்காது. அது காவல்துறை வந்து எப்போதுமே அப்படி பார்க்கலாம், பண்றோம், சொல்றோம், ஓகே நாங்கள் அப்டேட் பண்றோம், அதிகாரிட்ட கேட்டு சொல்றோம் அப்படிதான் சொல்லுவாங்க. வந்தோடனே வாங்க கூட்டம் போடுறீங்களா, சூப்பர், சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு காவல்துறை சொல்லுமா? சொல்லாது. அதை மீறி தான் நம்ம போராட்டம் பண்ணணும், அதை மீறி தான் கூட்டம் நடத்தணும். இப்போ காவல்துறை அனுமதியை தரலங்க, விஜய் பிரச்சாரம் பண்ணக்கூடாதா? பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், அது அவருடைய உரிமை. காவல்துறை அனுமதியை தரலாம் கூட அந்த இடத்துல விஜய் நீங்கள் 10,000 பேரை கூட்டி வச்சு போராட்டம் பண்ணுங்க, காவல்துறை வழக்கு போடும், அவ்வளோதானே. வழக்கை எதிர்கொண்டுக்க வேண்டியதான், ஒரு வாய்தா முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு ஒப்பாரி? இதுவெல்லாம் தாண்டி பிரச்சார பயணத்தை திட்டமிட்டிருக்காங்க. எதுக்கு? எப்படி வியூக வகுப்பாளர்கள் ஜான் ஆரோக்கியசாமி, பிகேவுடைய மேற்பார்வையில், பிரசாந்த் கிஷோருடைய மேற்பார்வையில் John Arokiasamy, Aadhav Arjuna, voice of common 1000 பேர் குழுவை போட்டு ஆராய்ச்சி பண்ணி வாய்ஸ் ஆஃப் காமன், கூடுதலாக வந்து பாண்டிச்சேரி அரசியலை கரைச்சி குடித்த புஸ்ஸி ஆனந்த், இந்த 3 பேரும் சேர்ந்து வியூகத்தை வகுத்திருக்காங்க. மக்களை சந்தித்து மக்களுடைய உள்ள பிரச்சனைகளை வந்து கையில் எடுத்து ஃபிங்கர் டிப்பில் வச்சு பேசி 234 தொகுதியிலையும் விஜயோடைய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக தேர்தல் பரப்புரை பயணத்திட்டம் 13/9/2025 ஆரம்பித்து 20/12/2025 முடிக்கிறது தேர்தல் பரப்புரை பயணத்திட்டம். நம்ம நினைக்கிறோம் 13/9/2024 ஆரம்பித்து 20/12/2024 கிட்டத்தட்ட 3-4 மாதம் ஆகுதப்பா. இப்போ செப்டம்பர் ஆரம்பிக்கிறாங்க, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் தொடர் பரப்புரையா பின்னிருமே பயங்கரமாக இருக்குமே அப்படின்னா 3 மாதம் தொடர் பரப்புரை தான். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் தான் பரப்புரை. சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா, உங்க விஜய் வந்து சனிக்கிழமை மட்டும் தான் வருவார். ஏன் சனிக்கிழமை மட்டும் வரணும்? பல பேர் பல காரணங்களை சொல்றான். எப்பா அவருடைய ரசிகர்கள் பூரா பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கான். மற்ற நாட்களை கூட்டம் போட்டால் அவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுமா இல்லையா? அதனால சனி ஞாயிறு தான் அவன் ஃப்ரீயாக இருப்பான். அதனால அவரை சந்திக்கத்தான் அவர் வர்றாரு, அதனால சனிக்கிழமை கூட்டம் போட்டிருக்கான் அப்படின்னு ஒரு குரூப்பும். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது அவருடைய ரசிகர்களுக்காகவோ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்காகவோ அவர் சனிக்கிழமை வரல, அவர் சனிக்கிழமை மட்டும் தான் ஃப்ரீயாக இருப்பார், மற்ற நாளில் அவர் பிஸியாக இருப்பார், பாடி ரொம்ப டயர்டாகக்கூடாதுக்காக சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் வர்றாரு, இது அவருக்காகன்னு சொல்றது இன்னொரு பக்கமும். இன்னொரு பக்கம் விசாரிச்சு பார்த்தா பொலிட்டிக்கலாக என்ன ரீசன் அப்படின்னா, சனிக்கிழமை 13ஆம் தேதி திருச்சியில் வந்து அவர் பேசுறாரு. அவர் இப்படியே உலக அரசியல், இந்திய அரசியல், திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல், திருச்சியினுடைய பூகோளம், திருச்சியினுடைய பிரச்சனைகள், காவிரி பிரச்சனை எப்படி உருவாச்சு, யாரால உருவாச்சு, காவிரி சிக்கல் தீர்ந்தா என்னாவும், ஆத்துமணல் கொல்ல, கனிம வள கொல்ல, எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்ல பேசி உய்யங்கொண்டான் வாய்க்காலை ஏன் தூர்வாரணும், அது யார் உருவாக்குனாங்க, என்ன பிரச்சனை, அப்படியே பேசி அறுத்து தள்ளிடுவார். 13ஆம் தேதி இவர் பேசுவாராமா, அதாவது சனிக்கு திருச்சியில் பேசுறார் இல்லையா, ஒரு இந்த பேச்சு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஓய்வாக இருப்பாங்க. சனிக்கிழமை ஐயா பேசிடுறாங்க, 3 பாயிண்டில் பேசிடுறாங்க, 15 15 நிமிஷம் பேசிடுறாங்க, 45 நிமிஷம் பேசினோடனே ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஓய்வாக இருப்பாங்க, வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்களாம். திங்கள், செவ்வாய், புதன் இது 3 நாளும் டிபேட்டாக மாறுமா. டிபேட்டாக மாறி எதிர் விமர்சனம் வைப்பான், ஒருத்தன் வந்து வாழ்த்துவான், ஒருத்தன் பாராட்டுவான், ஒருத்தன் திட்டுவான், இது 3 நாள் டிபேட்டாக மாறிட்டு இருக்கும். வியாழன் வெளியில் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும். வெள்ளிக்கிழமை வெளியில் ஸ்லோ டவுன் ஆகணும், திருப்பி சனிக்கிழமை என்ட்ரி ஆகி திருப்பி பேச்சு, திருப்பி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் பார்ப்பாங்க, திருப்பி திங்கள் செவ்வாய் புதனில் டிபேட்டு, திருப்பி புதன் வெளியில் டவுன், என்ன இன்னும் அடுத்து இப்போ பேசுவார், அடுத்து இப்போ பேசுவார் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது திருப்பி சனிக்கிழமை வந்து பேசுவார், திருப்பியும் டிபேட்டாக மாறும், திருப்பி திங்கள் செவ்வாய் புதனில் விமர்சனங்கள் வரும், திருப்பி வியாழன் வெளியில் ஸ்லோ டவுனு, எப்போ வருவார் எப்போ வருவார் எப்போ வருவார் அப்படின்னு காத்திருக்கும்போது திருப்பி சனிக்கிழமை இவர் வருவார் அப்படின்னு சனி சனியாக வர்றதுக்கு பேர் அரசியல் சனி. அதனால இது சனிக்கிழமை மட்டும் தான் வருமா.
தமிழ்நாட்டை பிடிச்ச அரசியல் சனி என்பதனால இது சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பேசும் அப்படின்னு சொல்லி இவங்க ஐடியா கொடுத்துருக்காங்க. யார்? இந்த ஜானரகசாமி, ஆதவ் அர்ஜுனா, இவங்க கொடுத்த ஐடியாவில் சனிக்கிழமை நீங்கள் பேசுனீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை டிபேட் மக்கள் கண்டு பார்ப்பாங்க, திங்கள் செவ்வாய் புதனில் டிபேட்டு, வியாழன் வெள்ளி ஸ்டோடவுன் ஆகி இப்போ எப்போ பேசுவாங்கன்னு காத்துட்டு இருக்கும்போது திருப்பி சனிக்கிழமை பேசுங்க. டெய்லி பேசினா போர் அடிச்சிடும். உங்கள் முகத்தை எல்லாரும் க்ளோஸ்அப்பில் பார்த்தா ஒரு போய் வரமாட்டான், டெய்லி பார்க்கக்கூடாது. அப்போது எப்படி வார வாரம் வெள்ளிக்கிழமை படம் வருது, தினமும் படம் வந்து எவனா பார்ப்பானா? தினமும் படம் ரிலீஸுங்க. திங்கக்கிழமை படம் ரிலீஸு, புதன்கிழமை படம் ரிலீஸு, வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் பார்க்க மாட்டான். வார வாரம் வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ்னா இந்த வாரம் என்னப்பா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை படம் வந்திருக்கா அப்படின்ட்டு போவாங்க. வார வாரம் தினமும் படம் ரிலீஸ்னா எவனும் பார்க்க மாட்டான். இப்போ பெரிய நடிகரோட படம் பாருங்க, வருஷத்துக்கு ஒரு படம் தான். மாசத்துக்கு ஒரு படத்தை இங்கே விட்டாங்கன்னா ஒரு நாய் தேட்டருக்கு போகாது, ஏ பாயாக்கிட்டு அப்படின்ட்டு போயிடுவான். அப்போ வருஷத்துக்கு ஒரு படம் நடிப்பது போல வாரத்திற்கு ஒரு வாரம் பிரச்சாரம். அதாவது படத்தை எப்படி அணுகிறாரோ, படத்தின் மூலமாக தன் ரசிகர்களை எப்படி அணுகிறாரோ அப்படியே தான் அரசியலையும் அணுகிறாரு. தன்னை ஒரு கவர்ச்சி பொருளாக, தன்னை ஒரு வியாபார பொருளாக, தன்னை ஒரு என்ன சொல்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆளாக வச்சுக்கணும். வார வாரம் சனிக்கிழமை வருவேன், 3 பாயிண்ட் கால் மணி நேரம். அருமையாக திட்டமிட்டுருக்காங்க. 15 நாட்கள், 15 சனிக்கிழமைகள், 15 நிமிட பேச்சு, அப்படியே ஆச்சு.
Because basically I am சோம்பேறிங்க.
இதை எல்லாத்தையும் தாண்டி தினமும் கூட்டம் போடுறோன்னு வச்சுக்கோங்க. தினமும் பேசுறதுக்கான அறிவு இருக்கணும், பேசுறதுக்கான ஆற்றல் இருக்கணும். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். ஒரு மாநாட்டிலேருந்து அடுத்த மாநாட்டுக்கு பேசுறதுக்கே தட்டு தடுமாறிடுச்சு. மாநாட்டில் பேச 33 நிமிஷத்துலேயே வந்து பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் இதை பண்ணுவோங்கிறத A4 சீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. அந்த மாநாட்டு பேச்சுமே 33 நிமிடத்துக்கு A4 சீட்டில் வாச்சு உங்கள் அதாவது மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், என்னடா இது வேட்பாளராக இவனே அறிவிக்கிறேன், அதை முதற்கொண்டு எழுதி வச்சு, அதுவும் பெரிய பெரிய எழுத்து, தலைவனுக்கு கிட்ட பார்வை போல இருக்கு, எழுதி எழுதி வச்சு அதை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ மாநாட்டு பேச்சுக்கே எழுதி வச்சு படிக்கிறவர் மக்களிடத்தில் சந்திக்கும் போது அசிங்கப்பட்டுருவார், கேவலப்பட்டுறக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு வாரத்திலேருந்து அடுத்த வாரத்துக்கு கூட்டம் வச்சா படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்குது. எழுதி கொடுக்குறத ஓரளவுக்கு மனப்பாடம் பண்ணிட்டு போயிடலாம். மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ண, மொத்தத்தையும் துண்டு சீட்டில் பார்த்து A4 சீட்டில் பார்த்தா அசிங்கமாயிரும். ஏற்கனவே துண்டு சீட்டுன்றாங்க ஸ்டாலினை, நம்மளை A4 சீட்டுன்னு கிண்டல் பண்ணுவாங்க. கையில் வச்சுக்குவோம், அப்பப்போ ரெஃபரன்ஸ் பார்த்துக்குவோம். ஆனால் மொத்தமாக நம்ம உட்காந்துக்கிட்டு துண்டு சீட்டை வாசிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா மனப்பாடத்துக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும். இப்போ தினமும் பரீட்சை வைக்கிறான், பிள்ளை போய் எழுதுமா? பரீட்சைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஸ்டடி ஹாலிடேஸ் அப்படின்னு விடுறான். ஸ்டடி ஹாலிடேஸ் வந்து ஒரு குழந்தைக்கு விடும்போது ஒரு அரசியல்வாதி விடக்கூடாதா? இப்போ நாங்கள் பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம்னு ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் லைவுக்கு வந்திருக்கோம். இது குழந்தைகளுக்கு, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி ஒரு ஸ்டடி ஹாலிடேஸ் சொல்கிறோமோ அப்படித்தான் ஸ்டடி ஹாலிடேஸ் வந்து பாலிட்டிஷியன்ஸுக்கு. அதை அரசியல்லையும் வந்து ஸ்டடி ஹாலிடேஸ் கேட்டிருக்காப்புல. அதனால் இந்த சனிலேருந்து அடுத்த சனிக்கு இந்த சனி வரப்போதான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
விஜய் அவர்கள் வந்து இந்த பிரச்சார பயணம் வர்றதுனால பெரும் புரட்சி தமிழ்நாட்டில் ஏற்பட்டுருமா? நடந்தே போனார் வைகோ, நடந்து. இவர் வந்து வண்டியில ஏறி உட்கார்ந்து 15 நிமிஷம் பேச போறாரு. நடந்தே போனாயா, கால் நரம்பு கட்டரம்பு நடையா நடக்க விட்டு நரம்பெல்லாம் தேய விட்டுங்கிற மாதிரி நரம்பெல்லாம் தேஞ்சிச்சு. கூட 1000 பேர் கருப்பு கலர் சட்டையை போட்டுக்கிட்டு கொளுத்துற வெயில், குளு குளுன்னு இங்கிருந்து இந்த தண்ணி ஊற்றி குதிங்கால் வரைக்கும் வரும், ஊத்தும். அப்படி நடந்து போனாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இப்படி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பிரச்சார பயணங்களை ஈடுபட்ட எத்தனையோ தலைவர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. ஏன்னா மக்களிடத்தில் யார் உண்மையாக நிற்கிறான், யார் மக்கள் பிரச்சனையில முழுமையாக பேசுகிறாங்க, யார் உண்மையாக உணர்வுபூர்வமாக பேசுகிறான், யார் உண்மையாக உணர்வுபூர்வமாக நிற்கிறான், அவன்கிட்ட தான் மக்கள் நிற்பாங்க. இவர் வந்து என்னமோ சேகுவாரா மாதிரி, சேகுவாரா மோட்டார் சைக்கிள் பைக் பயணம்னு போனார் இல்லையா, அது மாதிரி ஒன்று புரட்சி ஏற்படுத்த போறாரா, கிளர்ச்சி ஏற்படுத்திடுவாரா? அதெல்லாம் கிடையாது. வாக்குகளை பிரிப்பதற்காக தன்னுடைய ரசிகர்களை சந்தித்து தன்னுடைய செல்வாக்கை காட்டுவதற்காக விஜய் போறார். மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து போர் போல ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு கொள்கை, நீட்டு இல்லை கச்சத்தீவு இல்லை முல்லை பெரியார் இஷ்யூ இல்லை ஒரு காவிரி இஷ்யூ இல்லை ஊழல், ஏதோ ஒன்று, அதை நோக்கி என்னுடைய பயணம் போகுதுன்னா இல்லை நான் வர்றேன். உங்க விஜய் 2026, விஜய் 2026 தன்னை முன்னிறுத்தி போறார். இந்த மண்ணையோ இந்த மக்களையோ இந்த மொழியையோ இந்த இனத்தையோ இந்த மக்களுடைய பிரச்சனையோ முன்னிறுத்தி போகல, தன்னை முன்னிறுத்தி ஒருத்தர் வராரு. இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஒன்னே ஒன்று, வறண்டு போயிருக்கிற யூடியூபர்ஸுக்கு இது மிகப்பெரிய கண்டென்ட்டாக அமையும். இனி வார வாரம் ஆற வாரம் வச்சு செய்யலாம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.